நமஸ்காரம். ஓம் மகாஸ்ரீ சர்க்குரு அகத்திய குருவே நமக. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருந்தது வந்து ஜீவாத்மன் பரமாத்மனிடம் என்ன எப்படி போகணும், அதோட பாதைகள் என்ன, என்னென்னலாம் அதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்குது, அதுலேருந்து நம்ம எப்படி விடுவிச்சுக்கலாம் நம்மளை. இந்த ஆத்மனை விடுவிக்கிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம அதிகமாக ஆசைப்படுறது, கோபப்படுறது, பொறாமைப்படுறது, ரொம்ப காமமாக இருக்கிறது, குரோதமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து விடுபட்டுக்கிட்டால் இந்த ஆத்மன் பரமாத்மன் கிட்ட போய் சேர்றதுக்கான வழிகள் அதுவே அமைச்சிக்கும். இதுக்கான விஷயங்கள் என்னென்ன, அதுலேருந்து எப்படி விடுபட்டுக்கலாம் அப்படின்ற விஷயங்களை போன இதில் ஆசையை பற்றி ஐயன் நதிக்கு ஒப்பிட்டு, அதாவது ஜீவாத்மன் பரமாத்மன்ட்ட எப்படி போகணும், என்னென்ன விஷயங்கள் அப்படின்ற விஷயங்களை போன இதில் பார்த்தோம். இப்போ நம்ம கோப கோபம் பொறாமையை பற்றி பார்க்க போகிறோம். இதில் கஜராஜ சுவாமிகள் கேட்குறாங்க, பொறாமை, கோபம், வேதனை எதனால் ஆகின்றது? மாமுனிவர் அகத்தியர் சொல்கிறாங்க. இதில் ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலாவதாக பொறாமை பற்றி பார்க்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கு பொறாமை என் என்பது எதனால் உண்டாகின்றது, எவர் மேல் உண்டாகின்றது, எந்த அளவுக்கு உண்டாகின்றது என்று மூன்று விஷயங்களை ஆராய்ந்து பார்க்கலாம். எப்படி உண்டாகின்றது? பொறாமை என்றால் ஒருவர் இன்னொருவரை பார்த்து தம்மை அவர்களுக்கு ஒப்பிட்டு ஒரு தராசில் வைத்து தூக்க நினைப்பு பார்ப்பதால் உண்டாகும் விபரீதமாகும். பிறருக்கும் தனக்கும் எந்த விஷயமாக வேறுபாடு இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அந்தஸ்து, அழகு, நிலைமை, உரிமை, தருமை போன்ற விஷயங்களை பொறுத்திருக்கும். இதை தவிர பொருள், பணம் கூட இத்தகைய விவகாரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். எவர் மேல் பொறாமை என்பதை நீங்கள் ஆராய்ந்து அறிய வேண்டும். இது பொதுவாக யார் யார் மேல் இருக்கலாம் என்றும் பார்க்கலாம். தனக்கும் தன் கணவனுக்கும் அல்லது மனைவிக்கும் கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் பொறாமைப்பட வாய்ப்புண்டு. இதில் அழகு, அந்தஸ்து, வேறு ஒருவர் அவருக்கு கொடுக்கும் அபிமானத்தில், படிப்பில், பணியில் இப்படி கூட இருக்கலாம். வீட்டு தலைவன் தலைவி இவர்களுக்கும் தன் குழந்தைமார்களுக்கும் சில சமயம் இப்படி வரும். இதில் அழகு என்னன்னா, இது வரைக்கும் நம்ம வந்து நினச்சிருப்போம் நம்மளோட நம்மளோட சுற்றத்தார்கள், சகோதரர்கள், சகோதரிகள் அப்படி கூட இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இல்லைன்னா எதிர்த்த வீடு, பக்கத்து வீடு அப்படி பொறாமைப்படுவாங்க. ஆனால் இந்த விஷ் இந்த புதுமையான கண்ணோட்டத்தில் பார்த்தா, நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தா, நம்ம வந்து நம்ம கணவன் மேலேயும் நம்ம குழந்தைகள் மேலேயும் சில சமயம் இப்படி ஒரு பொறாமை பட படுறது உண்டு. அது கூட வந்து தடைகளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஐயனோட ஆழ்ந்த கருத்துகளுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப தலை வணங்குகிறேன். இதில் வந்து இதற்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறாங்க. முதலாவதாக யார் சேர்கிறார் என்றால் கூட பிறந்தவர்கள். அதாவது பொறாமை நம்ம நம்ம நினச்சிருப்போம்ல, பொறாமைப்படுறதுனால அப்படின்ற விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கணவன் மனைவி அவங்க வீட்டுக்குள்ளேயே சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து யாரை சொல்கிறாங்கன்னா கூட பிறந்தவர்கள், அப்புறம் உறவினர்கள். இப்படிப்பட்ட பொறாமைகள் தான் சமுதாயத்தில் நிறைய பரவி வருகின்றது. தன் பக்கத்து வீட்டார் புதிய உடைகளை வாங்கினால், புதிய வாகனம் வாங்கினால், பெரிய வீடு கட்டினால், பெரிய இடத்தில் சம்பந்தம் கொண்டால் என்பதையெல்லாம் தமக்கு ஒப்பிட்டு பொறாமையை அனாவசியமாக வளர்த்து அதில் எடை போட்டு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துகின்றனர். யார் எப்படி போனால் எனக்கென்ன, பிறர் நன்றாக வாழ்ந்தால் அதை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும். அல்லது தனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று அறிந்து மனநிலையை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். சில சமயம் தனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்து அனாவசியமாக பிறர் மேல் பொறாமைப்படுவதுண்டு. எந்த அளவுக்கு பொறாமை இருந்தது? மனிதனுக்கு பிறந்ததிலிருந்தே பொறாமைப்படும் குணம் இருந்து வருகின்றது. அதில் பெண்களுக்கு பொறாமை குணம் ஆண்களை விட அதிகம். சிறிதளவு பொறாமை வந்து மறுகணமே மறு மறந்து விட்டால் அதை மன்னித்து விடலாம். பொறாமையை பெருகவிட்டு அதை அடக்க முடியாமல் போனால் அது வெடித்து வெகு கேவலமான நிலைக்கு கொண்டு போகும். பொறாமையை வெளிப்படுத்தாமல் இருந்தால் அதை அடக்கி அடக்கி புத்தியை பாழ்படுத்தி விடுகின்றது. சில சமயம் பைத்தியமாக்கி விடுகின்றது. பொறாமையை முடிவு கட்ட மூளையை உபயோகித்து அவருக்கு நஷ்டப்படுத்தும் சூழ்ச்சிகளை தேடி மனது கெட்டு போகின்றது. அல்லது அவரை விட மேல் போக வேண்டும் என்பதற்காக மோசம் செய்வதும் திருடுவதும் தர்மத்திற்கு அப்பாற்பட்ட செயல்களை புரிவதற்கும் மனம் தூண்டி விடுகின்றது. இந்த மாதிரி விஷயங்கள்னால நம்ம பொறாம பொறாமப்பட்டு அப்புறம் திரும்ப நம்ம மேலும் மேலும் நிறைய கெட்ட கர்மாக்களை சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயம் நம்மளால் முடியல, நம்மளுக்கு நம்மளை விட அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கான பிராப்தம் அது. நம்மளால் என்ன முடியும், நம்மளால் இன்னைக்கு உழ உழைக்க முடியுதா, அது நம்மளுக்கு போதும். இருக்கிறதுலே பெரிய விஷயம் என்னென்னா, நம்மளை விட நம்மளை வந்து எந்த சுச்சுவேஷன்லையும் எல்லா சூழ்நிலைகளையும் நம்மளை பாதுகாத்து கொடுக்குற நம்மளோட குரு அல்லது நமக்கோட இஷ்ட தெய்வங்களோட அனுக்கிரகம் இருக்கணும் அப்படின்றது தான் பெரிய பெரிய பாதுகாப்பு சொத்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பரமாத்மன்ட்ட போகிறதுக்கான மொத திரை அப்படின்ற விஷயம் வந்து ஆசை, இந்த பொறாமை. இதில் ஒரு ஒரு திரையாக நம்ம விளக்குனா நம்மளால் ஈஸியாக பரமாத்மனை அடைய முடியும். இதுதான் ஐயன் வகுத்த வழி. இதுக்கு நம்ம வந்து இதெல்லாம் இல்லை, நம்ம இப்படிலாம் இல்லை, நான் இப்படிலாம் இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் வந்து ஐயன் எல்லா நூக் அண்ட் கார்னரையும் அவங்க வந்து தேடி பார்த்து அலசி ஆராய்ஞ்சு எப்படியெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற விளக்கங்கள் வந்து என்னைய வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. நம்ம அப்படி அந்த பின்பத்தில் நம்ம யோசிச்சிருக்கவே மாட்டோம். ஆ இப்படி இருக்குமா, நான் அந்த சுச்சுவேஷனில் நான் கோபப்பட்டேன் அப்படின்னு. அதுக்கு நிறையா உதாரணங்கள் நான் சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கோபம். கோபம் என்றால் என்ன அப்படின்னு ஐயன் சொல்கிறாங்க, பார்க்கலாம். கோபம் என்றால் என்ன, எதற்கு வருகின்றது, எப்படி வெளிப்படுகின்றது பார்க்கலாம். அடக்க முடியாத ஒரு வெறுப்பு தான் கோபமாகின்றது. உதாரணமாக தாய்க்கு தன் குழந்தை மேல் கோபம் ஏன் வருகின்றது என்றால் அக்குழந்தை செய்த செயல் சரியல்ல என்பதற்காக. இனி கோபம் எப்படி உண்டாகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். ஒரு நிலையில் நிகழ்ச்சி தனக்கு பிடிக்காவிட்டால் அதில் ஒரு வெறுப்பு உண்டாகின்றது. அதை மறக்காவிட்டால் போக போக தீயாகின்றது. சில சமயம் தனக்கு பிடிக்காத செயல்கள் அடிக்கடி தொடர்ந்து வந்தால் அடுக்கடுக்காக பெரிதாகி வருகின்றது. ஒரு கட்டத்தில் அதை அடக்க முடியாவிட்டால் கோபம் வெளி வெளிவருகின்றது. அப்பொழுது விரட் விரட்டல், திட்டுதல், சண்டை போடுவது, கொலை செய்வது இவையெல்லாம் கோபம் என்பது வீண் செயலாக வெளிப்படுகின்றது. இப்போ கோபம் எவர் மேல் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். தனக்கும் தன் கணவனுக்கும், கணவனுக்கும் மனைவிக்கும், பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும், தனக்கும் உடன் பிறந்தவர்களுக்கும், தனக்கும் உறவினர்களுக்கும், தனக்கும் வெளியோருக்கும். சில சமயம் தனக்கு அப்பாற்பட்டு வந்த உறவு இல்லாத ஏதோ ஒரு விஷயத்துக்காக கோபித்துக் கொள்வது உண்டு. இது மடத்தனம். அப்புறம் வேதனை அப்படின்ற விஷயங்களை பார்த்துக்கலாம். வேதனை என்றால் என்ன, எப்படி உண்டாகின்றது, அது செய்யும் காரியங்கள் என்ன? வேதனை இது உடலுக்கு வேதனையாக இருக்கலாம், உள்ளத்தில் வேதனையாக இருக்கலாம், மனதுக்கு வேதனையாக இருக்கலாம், வேறு ஒருவருக்காக வேதனையாக இருக்கலாம். உடலுக்கு வேதனை, இது உடல் ஊனமானாலும் வேதனை உண்டாகின்றது. அதுபோல் அழகில் குறை இருந்தால் வேதனை, உடம்பில் வியாதி இருந்தால் வேதனை, உள்ளத்தில் வேதனை ஏதுன்னா இது ஏன்னு ஏனென்று சில சமயம் புரிவதில்லை. ஏதோ ஒரு சங்கடமான நிலையை கொண்டு வருகின்றது. இது ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், ஆசை நிறைவேறாத காரணமாக இருக்கலாம், யாரோ தன்னை பற்றி தவறாக பேசியதற்காக இருக்கலாம். உள்ளம் வேதனை அடைய, மனமும் வேதனை அடைந்து அன்பு கஷ்டத்திற்கு நிலைமையும் ஆகலாம். இப்படி வேதனைகள் வெளிப்படுத்த முடியாது இருந்தால், அடக்கி வைத்து இருந்தால் அது நல்லதல்ல. எப்பொழுதும் வாடிய முகம், உணர்ச்சி இல்லாத பேச்சுக்கள், உற்சாகம் இல்லாத செயல்கள், இப்படியெல்லாம் தன்னை சிறிது சிறிதாக கஷ்டத்திற்கு உள்ளாக்கி, அது தவிர சிலருக்கு புரியாத கேள்வியாய் நிலைத்து விடுகின்றது. தனக்கும் சுகமில்லை, பிறருக்கும் சுகமில்லை, இப்படியே நிலை கொண்டு போய் விடுகின்றது.
மனிதன் உடலிலும் மனதிலும் மதியிலும் எப்பொழுதும் ஒரு சமநிலை இருக்க வேண்டும். இதைதான் பேலன்ஸ் என்று அழைக்கின்றோம். இதை தேடுவோருக்கு என்றும் எல்லாவற்றிலும் சமநிலை இருக்கும். இத்துடன் கடவுளை நம்பி நல்லது கெட்டது எல்லாவற்றையும் அவருக்கு ஒப்படைத்து மேல்நோக்கி சிந்தனையில் ஆழ்ந்து வருபவர்களுக்கு மேல் எந்த மேல் விஷயங்களும் பொருட்படுத்த பொருட்படுத்தாது. இப்படி இருக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிவிக்கின்றேன். வெளியில் இருந்து உடம்பினுள் சென்று உடல் ஆரோக்கியத்தை சமநிலையில் வைத்துக் கொள்ள வேண்டிய பொருட்கள் இவையாகும். சுத்தமான சுத்தமான இயற்கையான உண்ணும் பொருட்கள். இதனை எப்பொழுது எந்த அளவில் எப்படி உட்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கையின் நிழலிலிருந்து இயற்கையின் உடன் இணைந்து வாழ வேண்டும். தன்னுள் நடக்கும் செயல்கள் ஓர் நிலையில் இருக்க வேண்டும். இதற்கு உடம்பில் ஊற்றாய் வரும் சில ரசாயன பொருட்கள் சரியாக சம அளவில் தக்க அளவில் ஈடுபட வேண்டும். ரசாயன கிரியைகள் பொருத்தமான வேலை செய்ய வேண்டும் என்றால் அது இரண்டு சைகைகளை கொடுத்து இருக்கும். தன் உட்கொள்ளும் பொருட்கள் மனதின் போக்கு. மனதின் போக்கு பற்றி சொல்றாங்க. மனதின் ஆசை, எண்ணம், இனிப்பு, கசப்பு, சந்தோஷம், வேதனை, இப்படி எத்தனையோ நல்லது கெட்டதும் இருக்கின்றது. நல்ல விஷயங்களை மட்டும் மனதில் வைத்து நல்ல செயல்களில் ஈடுபட்டு நிம்மதியை தேடுவோருக்கும் என்றும் எல்லாவற்றிலும் சமநிலை இருக்கும். இத்துடன் கடவுளை நம்பி நல்லது கெட்டது எல்லாவற்றையும் அவருக்கு ஒப்படைத்து மேல்நோக்கி சிந்தனையில் அளந்து இருப்பவருக்கு எந்த விதமான மேல் சொன்ன விஷயங்களும் அவரை கட்டுப்படுத்தாது. நமஸ்காரம். இவ்வளோ நேரம் நம்ம வந்து கோபம் பற்றி விளக்கினதை நம்ம பார்த்துருக்கோம். நாளைக்கு வந்து அகங்காரம் அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு சொற்களுக்குமே நம்ம யோசிப்போம். வேதனை இருக்குது, கோபம் இருக்குது, அப்புறம் அகங்காரம் வேறு. இந்த மாதிரி ஒரு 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 விஷயத்துக்கும் நல்ல நல்ல உதாரணங்கள் சொல்லி அதிலிருந்து நம்ம எப்படி விடுபட்டுக்கணும் அப்படின்ற விஷயங்களையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதன்படி நம்மளும் நடப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எல்லாவற்றிலும் நம்மளோட குருவையும் நம்மளோட தெய்வங்களையும் அருளையும் நம்ம பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை நடத்துவோம். இன்று போல் என்றும் நல்லா ச சுகமாக சந்தோஷமாக வாழ்வோம். நமஸ்காரம்.